கடவுளைப் பற்றிய மூன்று கேள்விகள் என்ற கட்டுரையை எழுதி வாசித்திருப்பவர் ஆசான் ம.செந்தமிழன் அவர்கள்.
கடவுளைப் பற்றிய மூன்று கேள்விகள். கேள்விகள் கேட்பதில் வல்லமை பெற்ற ஒருவரின் கதை இது. ஆலயங்களின் வாசலில் நின்றபடி உள்ளே சென்று வருவோரிடம் மூன்று கேள்விகள் கேட்டார் அவர். கடவுளை நீ பார்த்திருக்கிறாயா என்பது முதல் கேள்வி. இல்லை என்ற பதில்தான் அனைவரிடமிருந்தும் வரும். அடுத்த கேள்வி, பார்க்காமலே எப்படி நம்புகிறாய்? இந்த கேள்விக்கு அவரவரும் சில அனுபவங்களை பதிலாகச் சொல்வதுண்டு. ஆலயத்தில் வேண்டிக் கொண்ட பின்னர் வாழ்வில் நிகழ்ந்த நல்ல மாற்றங்களை விளக்குவார்கள் பதில் கூறும் மக்கள். பொறுமையாக அவற்றை கேட்ட பின்னர் மூன்றாவது கேள்வியை கேட்பார். கடவுள் இருப்பது உண்மையானால் உலகில் ஏன் சிக்கல்கள் இருக்கின்றன? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல ஒருவரும் துணிந்ததில்லை. இந்த கேள்வியை பற்றி அதிகம் சிந்தித்த பலர் ஆலயத்திற்கு செல்வதையே நிறுத்திவிட்டனர். கேள்வியாளருக்கு தனது கேள்விகளின் மீது பெருமிதம் கூடிக்கொண்டே போனது. பதில் சொல்ல இயலாமல் தோல்வியுறும் மனிதர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துவிட்டது. ஒரு மாலை பொழுதில் அந்த ஊருக்கு புதியவரான முதியவர் ஆலயத்திற்கு வந்தார். ஆலயத்தின் உள்ளே செல்லாமல் கேள்வியாளரிடம் சென்றார் அவர். கேள்விகள் கேட்கப்படும் முன் அம்முதியவர் கேள்வியாளரை பார்த்து, உன்னிடம் எனக்கு மூன்று கேள்விகள் உள்ளன என்றார். எப்போதும் கேள்வி கேட்பவர் இப்போது பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு ஆளாகிறார். ஆயினும் அவருக்கு வாக்குவாதங்களில் மிகுந்த ஈடுபாடு உண்டு என்பதனால் ஒத்துக்கொண்டார். முதியவரின் முதல் கேள்வி, உன் கேள்விகளை நீ ஏன் உன் வீட்டில் இருந்து கொண்டு கேட்கக்கூடாது? ஆலய வாசலுக்கு வருவதன் காரணம் என்ன என கேட்டார். கேள்வியாளர், எனது வீட்டிற்கு இவ்வளவு மக்கள் வருவதில்லையே என்றார்.
முதியவர் ஏன் வருவதில்லை என கேட்டார். கேள்வியாளர் சற்றே நீளமான பதிலை முன்வைத்தார். மூட நம்பிக்கை பெருகிப்போன சமூகத்தில் ஆலயங்கள்தான் நிரம்பி வழியுமே தவிர தன்னை போன்ற அறிவாளிகளின் இல்லம் ஆளரவமற்றுத்தான் இருக்கும் என்பது அவர் விளக்கத்தின் சாரமாக இருந்தது. முதியவர் மூன்றாவது கேள்வியை கேட்டார். உன் இல்லத்திற்கு வந்த பின்னர் தங்கள் சிக்கல்களுக்கான தீர்வு கிடைத்தால் மக்கள் உன்னை தேடி வருவார்கள்தானே, அவ்வாறு ஏன் நடப்பதில்லை? கேள்வியாளர் சற்றே ஆத்திரமடைந்தவராக, முட்டாள்தனமான சமூகத்தில் தன்னை போன்றோரின் சிறப்புகளை மக்கள் புரிந்து கொள்வதில்லை என்று குமுறினார். இறுதியில் என் மூன்று கேள்விகளுக்கு உங்களால் பதில் கூற முடியுமா என கேட்டார். முதியவர் அமைதியாக புன்னகைத்துவிட்டு கடந்து சென்றார். அன்றிரவு கேள்வியாளரின் கனவில் ஒரு குரல் கேட்டது. உனக்கு என்ன வேண்டும் என்றது அக்குரல். கேள்வியாளர் தனக்கான தேவைகளை பட்டியலிட்டார். அடுத்த கணம் அவரது தேவைகள் அனைத்தும் நிறைவேறின. மீண்டும் அந்த குரல் கேட்டது, உனக்கு வேறு என்ன வேண்டும்? கேள்வியாளர் தனது இலட்சியங்களை பட்டியலிட்டார். அவையாவும் நிறைவேற்றப்பட்டன. அதே கேள்வி இப்போதும் கேட்கப்பட்டது, உனக்கு வேறு என்ன வேண்டும்? கேள்வியாளர் தான் அறிந்த மக்களுக்கான தேவைகளை பட்டியலிட்டார். அவையும் நிறைவேற்றப்பட்டன. இப்போதும் அந்த குரல் கேட்டது, உனக்கு வேறென்ன வேண்டும்? கேள்வியாளர் பொறுமையாக சிந்தித்தார். அவருக்கு ஒன்றும் தோன்றவில்லை. சற்று முன் வரை தனது தேவைகளாக இருந்தவற்றை பட்டியலாக எழுதி பார்த்து கிடைத்தவற்றையெல்லாம் குறுக்கு கோடிட்டு அடித்து கொண்டே வந்தார். ஒன்று கூட மீதமில்லாமல் எல்லா தேவைகளும் நிறைவேறிவிட்டன. கேள்வியாளர் இப்போது பதற்றமடைய தொடங்கினார். குரல் இப்போதும் கேட்டது, உனக்கு வேறு எதுவுமே தேவையில்லையா? கேள்வியாளர், எல்லாமே முடிந்து விட்டனவே. கேள்வியாளர், எல்லாமே முடிந்துவிட்டனவே என்றார். அவருக்கு எதிரே இருந்த இருளில் இருந்துதான் இதுவரை கேள்விகள் கேட்கப்பட்டன. இப்போது அந்த இருளின் மையத்தில் ஓர் ஒளிக்கீற்று இறங்கியது. அந்த ஒளியின் ஆதாரத்திலிருந்து கேள்வி எழுந்தது, உனக்கு எதுவுமே வேண்டாமா? கேள்வியாளர் கூறினார், என்னிடம் எல்லாமே இருக்கின்றன, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
இந்த இரு வாசகங்களில் இருந்த முரண்பாட்டை உணராமலேயே அவர் இவ்வாறு கூறினார். காலை விடிந்ததும் கேள்வியாளர் மிக நீண்ட கடிதம் ஒன்றை எழுதி கொண்டிருந்தார். அக்கடிதம் ஆலய வாசலில் அவரிடம் தோல்வியுற்றோர்களுக்காக எழுதப்பட்டது. பின்வருமாறு அக்கடிதம் நிறைவுற்றது. நண்பர்களே, எனது மூன்று கேள்விகளுக்கான பதில் எனக்கு கிடைத்துவிட்டது. எல்லாமே இருக்கும்போது எதுவுமே தேவைப்படுவதில்லை. எதுவுமே தேவைப்படாத போது வாழ்வதும் தேவையற்றதாகி விடுகிறது. இதுதான் மூன்றாவது கேள்விக்கான பதில். அதாவது, கடவுள் இருக்கிறார் என்றால் ஏன் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கின்றன என்ற அவரது மூன்றாம் கேள்விக்கு இதுவே பதில் என அவரே எழுதினார். இந்த செய்தியை நான் உணர்ந்தது என் கனவில்தான். இது என் கனவில் நடந்தது என்பதை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். உடலுக்கு வெளியே நடப்பவற்றுக்கு அறிவு சாட்சியாகும், உள்ளே நிகழ்பவைக்கு நம்பிக்கையே சாட்சியாகும். இது இரண்டாம் கேள்விக்கான விடை என்று எழுதினார். அவரது இரண்டாம் கேள்வி, பார்க்காமலே எப்படி நம்புகிறீர்கள் என்பது. அடுத்ததாக தனது முதல் கேள்விக்குரிய விடை கிடைத்ததாக அவர் இவ்வாறு எழுதினார். அவரது முதல் கேள்வி, கடவுளை பார்த்திருக்கிறாயா என்பது. ஆம், நான் கடவுளை கண்டேன். இதற்கு மேல் நான் அளிக்கும் எந்த விளக்கமும் உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படப் போவதில்லை. நீங்களும் கடவுளை காண வேண்டுமெனில் உண்மையை தேடுங்கள். நான் உண்மையை தேடினேன், கண்டறிந்தேன். இவ்வாறு அவர் அக்கடிதத்தை முடித்தார். அதன் பின்னர் அவர் இல்லமே ஆலயமானது. அனைவருக்கும் அம்மையப்பர் அருள் நிறைவதாக.